எல்லை காத்த வீரர்களுக்கு
எல்லையை காத்த வீரர்களுக்கு நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், எல்லை காக்கும் வீரர்களுக்கு
எல்லை காக்கும் வீரர்களுக்கு மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே, அங்கீகாரம் கொடு, அங்கீகாரம் கொடு,
அங்கீகாரம் கொடு, அங்கீகாரம் கொடு.
எங்கள் கோரிக்கையை தீர்த்து வைக்க
எங்கள் கோரிக்கையை தீர்த்து வைக்க
நலவாரியம் அமைத்திடு, நலவாரியம் அமைத்திடு,
நல வாரியம் அமைத்திடு.
நாட்டின் இறையாண்மையை காத்த எங்களை
காத்த எங்களை நிம்மதியாய் விடுவது ஏன்?
நிற்கதியாய் விடுவது ஏன்? அமைத்திடு, அமைத்திடு, நலவாரியம் அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு, நல வாரியம் அமைத்திடு. டிஎன்சிஏபிஎஃப் ஆர்ஓட பதினோரு அம்சங்கள் கோரிக்கைகள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இராணுவத்துக்கு இணையாக இராணுவத்துக்கு இணையாக எங்களுக்கும் சகல வசதிகள் எங்களுக்கு தேவை அப்படின்னா, அந்த பதினோரு அம்சங்கள்ல என்ன இருக்குன்னா, மருத்துவம், ப கல்வி, வீட்டு வசதி, வேலைவாய்ப்பு திட்டம், இந்த போன்ற பல நிறைய இருக்கு. இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா, எங்களுக்கு இராணுவம் எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி எங்களுக்கும் வேணும். ஏன்னா இராணுவம் மட்டும் வந்து எல்லைகளை வந்து பாதுகாக்கல, நாங்களுமே எல்லைகளை பாதுகாக்கிறோம். எங்களுக்கும் வலிகள் இருக்கு, எங்களுக்கும் வேதனைகள் இருக்கு. எங்களும் நாங்களும் வந்து குடும்பத்தெல்லாம் விட்டு தான் எல்லாருமே வந்து கஷ்டப்படுறோம். ஸோ அவங்களுக்கான ஒரு ஃபெசிலிட்டி கொடுக்கும்போது எங்களுக்கு ஏன் அந்த இது வந்து மறுக்கப்படுகிறது அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அந்த அந்த மறுப்பை வந்து மறுபடியும் ஆதரித்து எங்களுக்கு எல்லாமே கிடைக்கணுன்றதுக்காக வந்து இந்த அறவழியில வந்து நாங்கள் இந்த போராட்டத்தை முன் வச்சிருக்கோம். நீங்கள் எதுவும் கேட்கணுமா? Okay, thank you.
நல வாரியம் எங்களுக்கு ஃபினான்சியலி பெனிஃபிட் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம். எங்களது குறைகளையும் எங்களுக்கு பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க ஒரு நல வாரியம் ஒரு அமைச்சரின் த தலைமையின் கீழ் அமைத்து கொடுக்க வேண்டும் என்றும், கொடிநாள் நிதி, இது இந்த நிதி எல்லை வீரர்களுக்கு, எல்லையில் பாடுபடும் வீரர்களுக்கு என்று வசூல் செய்துவிட்டு பதினைந்தாயிரம் கிலோமீட்டரில் பதிமூன்றாயிரம் கிலோமீட்டர் பாதுகாப்பு படை பணியில் ஈடுபடும் மத்திய அரசு, மத்திய கா ஆயுத காவல் படை வீரர்களுக்கு எந்த ஒரு நிதியும் கொடுக்காமல் அதை முழுவதுமாக இராணுவத்திற்கு ஒதுக்கி வைக்கும் மத்திய அரசை என்ன கொடுக்க வேண்டுமோ, யார் எல்லையில் உள்ளார்களோ அந்த அவர்களுக்கு இந்த கொடிநாள் நிதியை வழங்க வேண்டும் என்றும், எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்தஸ்து, மத்திய அரசு எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் என்றும் இவ்வாறு பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாம் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம். இதில் நமது சிஐடியு.